இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி தவறான, பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பொய்யான விமர்சனங்களை செய்யாமல் இருந்த சவுக்கு சங்கர் இப்பொழுது மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக தன்னுடைய அவதூறு பிரச்சாரத்தை, தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். எப்பொழுதிலிருந்து என்று கேட்டால், வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடந்து முடிந்ததற்கு பிறகு தன்னுடைய குரூர புத்தியை, தன்னுடைய ஈன புத்தியை, தன்னுடைய ஈன பிறவியை மீண்டும் வெளிச்சம் போட்டு காட்ட ஆரம்பித்திருக்கிறார் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் ஏன் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்று பார்த்தால், திமுக ஆட்சியால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று சிறையிலே அடி வாங்கி சிறையிலே பல அடக்குமுறைகளுக்கு ஆளாகி அதிலிருந்து மீண்டு வெளியே வந்ததற்கு பிறகு, அந்த வழக்கிலிருந்து மீண்டு வெளியே வந்ததற்கு பிறகு அவர் தன்னுடைய சவுக்கு மீடியாவை மூடுவதாக சொன்னார். ஏனென்று கேட்டால், அந்த சவுக்கு மீடியாவை மூடவில்லை என்றால் இன்னும் பல கைது நடவடிக்கைகளுக்கு, பல அடக்குமுறைகளுக்கு சவுக்கு சங்கர் ஆளாக வேண்டியிருக்கும். அந்த சவுக்கு மீடியாவை மூடிவிட்டால் அதற்காக ஒரு பெருந்தொகை தருவதாக திமுக தரப்பிலிருந்து சமாதானம் பேசப்பட்டதாக அப்பொழுதே சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டு சவுக்கு மீடியாவை மூடிவிட்டார் இந்த சவுக்கு சங்கர் என்றுதான் அன்றைக்கு பல செய்திகள் வந்தது. இந்த சவுக்கு சங்கரை கைது செய்து ஜனநாயக அடிப்படையில் திமுக அரசு செயல்படவில்லை, திமுக அரசு சர்வாதிகாரமாக நடந்து கொண்டிருக்கிறது, சவுக்கு சங்கரை கைது செய்தது தவறு என்று ஒரு பேட்டியில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவாக பேசியிருந்தார். அதற்கு பிறகு ஜெயிலிலிருந்து வந்த சவுக்கு சங்கர் அந்த சவுக்கு மீடியாவை மூடிவிட்டு வேறொரு சேனலை ஆரம்பித்தார். அந்த சேனலை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, அந்த சேனலுக்கு நிறைய சந்தாதாரர்களை பெற வேண்டும் என்பதற்காக, மீண்டும் ஒரு சேனலை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, வன்னியர்கள் தான் ஏமாளிகள், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தான் ஏமாளிகள், ஆகவே டாக்டர் ஐயாவை பற்றியும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் பெருமையாக புகழ்ந்து பேசினால் அவர்கள் அந்த சேனலுக்கு சந்தாதாரராகி விடுவார்கள். அந்த சேனலிலிருந்து சவுக்கு சங்கர் பேசுகின்ற காணொலிகளை நிறைய பேர் பார்ப்பார்கள். அதன் மூலம் அவருடைய காணொலிகள் வைரலாகும். அப்படி வைரலாகுவதன் மூலம் அந்த சேனலை மீண்டும் வளர்த்து விடலாம் என்று திட்டம் போட்டார். ஆகவே டாக்டர் ஐயாவை பற்றி, அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசினார். அவருடைய சேனல் வளர்ந்து விட்டது. வளர்ந்ததற்கு பிறகு இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசினால் மேலும் வளரலாம் என்பதற்காகவே திட்டமிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார். அது என்னவென்று கேட்டால், இந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு மகாபலிபுரத்தில் நடப்பதற்கு முன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். என்னவென்றால், அந்த ECR சாலையில் மே 11ஆம் தேதி வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்கின்ற பொழுது பொதுமக்கள் அன்று ஒரு நாள் மட்டும் பயணம் வருவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு நிறைய அசௌகரியங்கள் ஏற்படும். பெரும்பாலான வண்டிகள், அதிகப்படியான வண்டிகள் அந்த சாலையிலே மாநாட்டுக்கு வரும். வருகின்ற பொழுது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும். நீங்கள் குறித்த நேரத்தில் பயணம் செய்ய முடியாது. நீங்கள் பல இடையூறுகளை தாண்டி பயணம் செய்து குறிப்பிட்ட நேரத்திற்கு உங்களுடைய இலக்கை சென்று அடைய முடியாது. ஆகவே அந்த ஒரு நாள் மட்டும் அந்த பயணத்தை அந்த ECR சாலையில் தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். பொதுமக்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்து அந்த பொதுமக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் அதை கூட கொச்சைப்படுத்துகின்ற நோக்கில் சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறான்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னும் அரசியலில் பக்குவப்படவில்லை, அவர் அரசியலில் என்றைக்கும் பக்குவப்பட்டு ஒரு தலைவராக வர முடியாது என்று இதை காரணம் காட்டி பேசுகிறான் என்று சொன்னால், இந்த சவுக்கு சங்கர் திட்டமிட்டே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மீண்டும் ஆரம்பித்திருக்கிறான். ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுப்பதை கூட தவறு என்று பேசுகிறான். பொதுமக்களிடம் ஒரு கோரிக்கை வைப்பதை கூட தவறு என்று பேசுகிறான். நாளை அதே பொதுமக்களுக்காக ஒரு சாலை மறியல் போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துமானால் அன்றைக்கு இன்னும் எவ்வளவு மோசமாக இவன் பேசுவான். இன்னொன்றை சொல்கிறான், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆடிக்காரிலே வருகிறார், ஆடிக்காரில் வருகின்ற அளவுக்கு வசதியாகிவிட்டார், பல கோடிகளிலே இருக்கிறார், பல கார்களை வைத்திருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் ஆடிக்காரே கிடையாது. அவரிடம் இருப்பது ஒரு BMW car. அந்த காரை கூட என்ன கார் என்று தெரியாமல் ஆடிக்கார் ஆடிக்கார் என்று இவன் ஆடிக்கொண்டிருக்கிறான். சரி, அன்புமணி மட்டும்தான் BMW காரில் வருகிறாரா? திருமாவளவன் என்ன கால்நடையாக வருகிறாரா? அல்லது வாடகை ஆட்டோவில் வருகிறாரா? அல்லது சைக்கிளில் வருகிறாரா? அல்லது வேற ஏதாவது மோட்டார் சைக்கிள் வந்து கொண்டிருக்கிறாரா? திருமாவளவன் சொகுசு காரில் போகிறார். நேற்று கட்சி ஆரம்பித்தவன் இன்றைக்கு சொகுசு காரில் போகிறான். சொகுசு காரில் போகாத அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் யாராவது உண்டா? இவ்வளவு பேசுகிற சவுக்கு சங்கர் எல்லா இடத்திற்கும் பொடிநடையாக நடந்து போய் கொண்டிருக்கிறானா? சவுக்கு சங்கருக்கு என்ன வருமானம் இருக்கிறது? எத்தனை கோடி வருமானம் இருக்கிறது? சவுக்கு சங்கர் என்ன பரம்பரை பணக்காரனா? மிட்டா மிராசா? குட்டி குபேரனா? அல்லது பெரிய ஜமீன்தாரா? சவுக்கு சங்கர் எப்படி காரிலே போக முடிகிறது? எப்படி சொந்த கார் வைத்துக் கொள்ள முடியுது? சொந்த காரிலே எப்படி பயணம் செய்ய முடிகிறது? வீட்டுக்கு வாடகை எப்படி கொடுக்க முடிகிறது? என்ன வருமானம் வருகிறது? என்ன சோர்ஸ் இருக்கிறது சவுக்கு சங்கருக்கு? எதுவுமே இல்லாத சவுக்கு சங்கர் காரிலே போகின்ற பொழுது டாக்டருக்கு படித்து பட்டம் பெற்றவர், டாக்டர் தொழிலை பார்த்தவர், அவருடைய தந்தையும் டாக்டர், அவர் ஏன் காரிலே போக மாட்டார்?
இந்த ஆக பெரும்பான்மை சமூகம் பிற்படுத்தப்பட்ட நிலையிலே இருக்கின்ற சமூகத்தில் ஒருவர் BMW காரில் போவதை கூட பொறுக்க முடியாமல் இப்படிப்பட்ட ஈன பிறவிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த வன்னிய சமூகத்தை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று இந்த சவுக்கு சங்கரை போன்ற எத்தனை ஈன பிறவிகள் இன்றைக்கு யூடியூப் தளங்களிலே மற்றும் பொதுவெளியிலே சமூக வலைதளங்களிலே எப்படிப்பட்ட வெறுப்பை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை வன்னியர் சமூகம்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து சொல்கிறான், பாராளுமன்றத்திலே மிக குறைந்த நாட்கள் பிரசண்டானதே அன்புமணிதான், மிக குறைந்த நாட்கள் பாராளுமன்றத்தில் ஆஜரானவர் அன்புமணிதான் என்று சொல்கிறான். பாராளுமன்றத்திலே குறைந்த நாட்கள் மட்டுமே அவர் ஆஜராகி இருந்தாலும் கூட மற்ற நாட்களில் தமிழ்நாட்டு அரசியல் மையத்தில் பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். காவிரி நதிநீர் பங்கீடு, சோழன் பாசன திட்டம், நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு எதிராக பாராளுமன்றத்திற்கு போகவில்லை என்றாலும் கூட மக்களோடு நின்று அந்த மக்களுக்காக போராடி இருக்கிறார். அதே நேரத்தில் பாராளுமன்றத்திற்கு போக வேண்டிய நேரத்திற்கு போயிருக்கிறார். வக்பு வாரிய மசோதா வருகின்ற பொழுது ஏன் அன்புமணி போகவில்லை என்று கேட்கிறார்களே, அந்த வக்பு வாரிய மசோதாவை எதிர்த்து டாக்டர் ஐயாவை அறிக்கை விட்டிருக்கிறார். அந்த மசோதாவிற்கு நாங்கள் போகவில்லை என்றாலும் கூட, அந்த மசோதாவை ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட, அந்த மசோதாவிற்கு எதிராகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆனால் அதை கூட திட்டமிட்டு பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது திமுகவும் சவுக்கு சங்கரும். இன்றைக்கு திடீரென்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக இந்த சவுக்கு சங்கர் பேசுவதற்கு இன்னொரு பின்னணி இருக்கிறது. கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் எடப்பாடி பழனிசாமியின் எடுபிடியாகி பல வருடங்களாகிவிட்டது. நீண்ட நாட்களாக அதிமுகவை தூக்கி பிடித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்காக அதிமுகவிலிருந்தும் இவர் ஒரு பெருந்தொகை வாங்கியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. டாக்டர் ஐயா அவர்கள் அந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டில் கூட்டணியை நான் பார்த்துக் கொள்கிறேன், யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை நான் முடிவு செய்து கொள்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகுதான் சவுக்கு சங்கர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக பேசுகிறார். ஏனென்று கேட்டால், டாக்டர் ஐயாவை பொறுத்தவரை யாரையும் தேடி போய் கூட்டணி சம்பந்தமாக பேச மாட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார்? தன்னை ஒரு பெரிய தலைவராக, ஒரு சர்வதேச தலைவராக கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். பூனை கண்ணை மூடிவிட்டால் உலகம் இருண்டுவிடும் என்று நினைக்குமாம். அதை போல எடப்பாடி பழனிசாமி எண்ணிக்கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை தேடி வரும், பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்து குறைந்த சீட்டுகளை கொடுத்து மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நாம் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் டாக்டர் ஐயாவை பொறுத்தவரை யாரையும் தேடி போக மாட்டார். கூட்டணி வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வேண்டும், அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் டாக்டர் ஐயாவை தேடி போக வேண்டியிருக்கும்.
ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக இப்படி சவுக்கு சங்கரை போன்றவர்களை இன்னும் பல ஊடகவியலாளர்களை பேச வைத்து விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்வாக்கு இல்லை என்பதை போன்ற ஒரு சூழ்நிலையை புதிதாக கிரியேட் செய்துவிட்டால், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியே தன்னை தேடி வரும். தான் அமர்ந்த இடத்திலிருந்து கூட்டணி வைத்து விடலாம், மற்றவர்களுடைய உழைப்பிலேயே நாம் மீண்டும் முதலமைச்சராகி விடலாம், பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கிலேயே மீண்டும் வட தமிழகத்திலே வெற்றிகளை குவித்து விடலாம். 2021ஆம் ஆண்டு 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்து எப்படி எடப்பாடி பழனிசாமி வட தமிழகத்திலே அதிகமான வெற்றியை பெற்று தன்னை எதிர்க்கட்சி தலைவராக தக்க வைத்துக் கொண்டு இன்றைக்கு அதிமுகவையும் அவர் பக்கத்திலே வைத்துக் கொண்டு அதையும் தக்க வைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பொய்யான பிரச்சாரத்தை செய்கிறார்களோ, அதை போல 2026ஆம் ஆண்டு மீண்டும் முதலமைச்சராகிவிட்டால் எப்படி வேண்டுமானாலும் யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் பிரச்சாரம் செய்யலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைத்திருப்பார். ஆகவே எடப்பாடி பழனிசாமியை திருப்தி செய்ய வேண்டும், எடப்பாடி பழனிசாமிக்காக பேச வேண்டும். அங்கே இருந்து வாங்கிய அவர்களோடு நடத்திய பேரத்திற்காக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, டாக்டர் ஐயாவிற்கு எதிராக, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக இந்த சவுக்கு சங்கர் பேசிக் கொண்டிருக்கிறான். சவுக்கு சங்கர் காலையிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக பேசுவான், மதியம் திமுகவிற்கு ஆதரவாக பேசுவான், மாலையில் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவான், அடுத்த நாள் காலையில் இந்த மூன்று கட்சிகளுக்கும் எதிராக பேசுவான், அதற்கு அடுத்த நாள் மதியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேசுவான், அன்று மாலையே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசுவான். இவன் நேரத்திற்கு நேரம் நிறம் மாறும் பச்சோந்தி. பச்சோந்திகள் கூட இந்த சவுக்கு சங்கரை பார்த்து வெட்கப்படும். பச்சோந்திகள் கூட குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தான் நிறம் மாறும். ஆனால் சவுக்கு சங்கர் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நிறம் மாறுகின்ற ஒரு அரசியலில் கடைந்தெடுத்த பச்சோந்தி, அரசியலில் ஈன பிறவி, ஊடகத்தில் இது அகற்றப்பட வேண்டிய ஒரு அசிங்கம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.